கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் மாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ணவிலம்பிதசூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. துதிப்போக்கு வல்வினை ஓம் துன்பம் ஓம் நெஞ்சில் பறிப்போக்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நீமலரருள் கந்தசஷ்டி கவசந்தனை. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டருக்குதவும் செங்கதிவேலோ பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நலஞ்செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலினை காக்க வென்று வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற அந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நீச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகன பவசரிகன பவசரி ரி வினபவ சரகண வீரா நமோ நமோ நிபவ சரகண நிர நிரரினன வசரகணப வருக வருக அசுரர் குடி எடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் ஜவ்வும் உய்யொளி ஜவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியொவ்வும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு கொண்டலமும் மாறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்படகுடைய திருவயிருந்தியும் திவண்ட மருங்கில் சுடரடிப்பட்டும் நவரத்னம் பதித்தன சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாடும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 டு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏறுக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று. விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனன் என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க. பன்னிரு விழியால் பாலனி காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நேற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவ காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனி பெருவேல் காக்க முப்பட்டிருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிவேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாட்டிருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணிக்கால் முழந்தாள் கதிவேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நல் துணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனிவேல் காக்க எப்பொழுதும் என எதிவேல் காக்க அடியேன் வதனம் அசைவுட நீரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வயவேல் காக்க முன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்தும் இணையடி காக்க அரையிருள் தன்னில் அணையவே காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டீரி துன்பசீனே எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியுடனிவர் விட்டாங்காரர் மிகு பல பேய்களும் தண்டியக்காரர் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எம்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டை பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனியும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதான் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டளறி மதிகேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடல் அங்கம் கதறிட கட்டு கட்டு பொருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் புதுங்கிட சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட எக்கு செக்கு செஜிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை விருந்தது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடாதோட தேயும் பாம்பும் செய்யான் போலா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒடிப்பும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சோலை சயம் குன்மம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடலி பிரிதி பக்க பிழவை படதொடை வாடை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பக்குத்தரணை பரு அறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேல் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனி சைலொளி பவனி திரிபுர பவனி திகழொளி பவனி பரிபுர பவனி பவமொழி பவனி அரிதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனி கதிவேலவனி கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிகாமத்துறை கதிவேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா மாமலையேறும் செங்கல் பராயா சமரா புரிவாள் சண்முகத்தரசி காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட எனி திறந்திருக்கும் எந்தை முருகனை பாடினின் ஆடினின் பரவசமாக ஆடினி நாடினி நாவினன் பூதி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண சுவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் நீ பொறுப்பது உந்தடன் பெற்றவள் குறமகள் பெற்றவராமி பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியா தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவ ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் அதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதி ஜெபித்து புகழ்ந்து நீரணிய அஷ்டத்திக்குள்ளோ அடங்கலும் வசமாய் திசைமன்னர் என்ப சேந்தங்கருளுவ மாற்றரெல்லாம் வந்து வணங்குவ நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் எந்த நாளும் ஈரட்டை வாழ்வ கந்த கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகள் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகை அதனால்.